ஜான் வரலையா? முக்கியமான வேலை இருக்கு, இவ்வளவு லேட் ஆக்குறானே.
ஆமாம் பின்ன எல்லாரும் நம்மாட்டம் நடந்துவாங்களா என்ன? நான் அப்பவே சொல்லிக்கினேன், பழக்கம் இல்லாத கைதாண்ட பாத்து கறக்கணும் பாலன்னு.
சொல்றத கேக்குறீங்களா? அதுலடா அது இது. ஹலோ, இந்த பக்கம் நான் அந்த பக்கம் யாரு பேசுறது? அவிஸ்வாசமா? ஆ, நம்ம எம்எல்ஏ அவிஸ்வாசமா? தலைவர் ப்ரோக்ராமா? தலைவர் இருபத்தி மூணாம் தேதி வர்றாரு. அவர் சேத்துப்பட்டு கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க போறாரு. இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இங்கதான் இருக்காரு. இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல இங்க ஃபங்க்ஷன் இருக்கு, கிட்ட இருந்து கவனிச்சுக்கணும். நம்ம திட்டப்படி.
ஹலோ, நான் பஞ்சநாதன் பொண்ணு பேசுறேன். யார் பேசுறது?
நான் தான் ஜான் பேசுறேன்.
ஜானா?
எஸ்
டாடி, ஜானா.
நீ போமா, நீ காலேஜுக்கு போ.
See you, bye.
பாய். என்னையா ஜானு, எங்க இன்னும் டெல்லியிலே பீடா தின்னுட்டு இருக்கியா?
இப்போ நான் உங்க ஊர்ல இருந்து தான் பேசிட்டு இருக்கேன்.
நம்ம ஆளுங்க நீ ஏர்போர்ட்ல இல்லையே நாங்களே.
வரலன்னு சொல்லிட்டு வர்றதும் வந்துட்டேன்னு சொல்லிட்டு போறதும் என்னுடைய தொழில் ரகசியம். அது உங்களுக்கு அனாவசியம்.
சரி, நீ இப்ப எங்க இருக்க? நீ இங்க வரியா இல்ல நான் இங்க வரட்டா? நம்ம தலைவர் கெஸ்ட் ஹவுஸ்ல.
Don't leak out leaders programme. எவனாவது டேப் பண்ணி கேட்டுடுவான். உங்க பொலிட்டிக்கல் டெலிபோன்ல இவ்வளவு நேரம் பேசுறது எனக்கு ரிஸ்க். இப்போ எம்எல்ஏயா பேசுனது கூட நான் தான். நம்ம தலைவர் தங்குறதும் புறப்படுறதும் ஒரு எம்எல்ஏக்கு தெரிஞ்சு போற அளவுக்கு பகிரங்கமா இருந்தா இந்த பிளான் சக்சஸ் ஆகாது. இனிமே நீங்க என்ன செஞ்சாலும் நடந்தாலும் பேசினாலும் ஏன் இஷ்டப்படி தான் செய்யணும். அப்பதான் இந்த பிளான் சக்சஸ் ஆகும். உடனே உங்க ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நார்த் வெஸ்ட் ரோட்ல உள்ள உங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு மாத்துங்க.
ஹலோ, நார்த் வெஸ்ட் கெஸ்ட் ஹவுஸா? அங்க விஐபிஸ் எல்லாருக்கும் பாஸ் இஷ்யூ பண்ணுங்க. ஆமா, அங்க இருக்கிற பொதுமக்களுக்கு கரெக்டா சொல்லுங்க, அந்த ரோடுக்கு யாரும் பர்மிஷன் எல்லாம் வரக்கூடாதுன்னு. மினிஸ்டருங்க வந்தாலும் செக் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், பஞ்சநாதன் சார் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்க டெலிபோன் லைன்ஸ் ஒண்ணும் சரியா இல்ல. உடனே டெலிபோன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இம்மிடியட்டா ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லுங்க. எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது, சார் டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாது, எந்த டெலிபோனும் டிஸ்கனெக்ட் ஆகக்கூடாது. நான் ஆபீசர்ஸ் கிட்ட பேசிக்கிறேன், அவ்வளவுதான். ஆ okay. Shanthi, where's my cap?
அதோ.
ஓ, தபர், எனக்கு ஏதாவது ஃபோன் கால்ஸ் வந்ததுன்னா நான் நார்த் வெஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ்ல இருப்பேன். வரேன்.
North west guest house.
Hello hello, யாருங்க? ஹலோ, யாருங்க? ஹலோ, யாருன்னு தெரியலங்க, கட் ஆயிடுச்சு.
யாரா? ஜான் எத்தனை மணிக்கு வர்றேன்னா?
ஒன்பது மணி வரேன்னுங்கிறாப்ல.
கையில வச்சு பேசிக்கிட்டு இருக்கே வை. ஹலோ, நான் பஞ்சநாதன் பேசுறேன்.
நான் தான் ஜான் பேசுறேன்.
ஏயா
சார், சொல்றத கேளுங்க. நான் கரெக்டா ஒன்பது மணிக்கு உங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு வரேன். வெளியில என் மாருதி வேன் நிற்கும். நீங்க மட்டும்தான் வந்து ஏறணும். புரிஞ்சதா? போனை வைங்க. ஜாக்கிரதை.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
உள்ளவா, நான் தலைவர் உனக்காக தான் காத்துக்கு நிற்கிறாரு. நோ, அவரை வந்து வேன்ல ஏற சொல்லு.
எதுக்கு?
Shut up. வர சொல்லு.
சதானா.
Hello hello, Robert speaking sir.
Ashok here.
இப்பதான் சார் வெளியில போனாரு, திரும்ப நாலு மணிக்கு வருவாரு. ஓவர்.
நான் என் ஒய்ஃப் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் செக் பண்ணிட்டு மூணு மணிக்கு அங்க வந்துடுறேன். நீங்க அங்க கேர்ஃபுல்லா இருங்க.
Okay sir, over.
அவத்துல போட்ட பத்தினி பொண்ணு.
ஏ கூத்தாண்டோ, உனக்கு மூளை இருக்கா? இந்த சோறு மேல துணி காயப்படுறதுன்னு எத்தனை வாட்டி சொன்னேன்? நான் பார்த்ததுனால கீழே இறங்கி எடுத்தேன். நான் பாக்கலன்னா காத்தடிச்சு கீழே விழுந்திருக்கும், யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்க. பணம் கொடுத்து வாங்குனது சும்மா ஒண்ணும் வரல. அட ஒப்பரான ஒப்பரானே, என்ன அப்படி பாக்குற?
பாக்காம என்ன செய்யறதுமா? நான் கீழே காய போடுறேன், மேல வேண்டான்னு சொன்னேன். செவிடம் காதுல சங்கு ஊதுன மாதிரி என் பேச்ச கேட்டா தானே எங்க அக்கா மகராசி.
ம்
ஆஹ் ரொம்ப ஆட்டாத மாவு கொட்டிட்டு போகுது. இந்த இப்பவே சொல்றேன், நான் மேல வடகம் காய வைக்க மாட்டேன், கீழே தான் வைப்பேன். எதுக்குன்னா காஞ்ச வடகம் காத்துல அடிச்சு கீழே வந்துருச்சுன்னா ஓ மருமவ திட்டுறது தாங்க முடியாதுமா. இதை விட கூத்தாண்டவர் கோயிலுக்கு போய் பத்து பேரோட சேர்ந்து கும்மி அடிக்கலாம், ஜோக்கா இருக்கும், மனசுக்கும் கிடுகிடுப்பா இருக்கும்.
இத பாரு, கீழே எதையாவது பார்த்தா குதிச்சிடாத, யாரையாவது கூப்பிடு. இல்லன்னா அத்தை கைய கால உடிச்சிடுச்சுன்னு எல்லாரும் என் தலைய உருட்டுவாங்க. இது வரைக்கும் பட்டது போதும் தாயே, போதும்.
சரி இருக்கட்டும். அடங்க புராண புராண.
இது பூசணிக்காயா கூடங்கல்ல? யார் திம்பாங்க இத? பசிக்குதுங்கிறதுக்காக செத்து போயிடுவேனா என்ன? சாப்பிடுமா, சாப்பிடு. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா. சாப்பிடு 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 சாப்பிடு.
சாந்தி, என்னதான் உன் செல்ல பிள்ளையா இருந்தாலும் இப்படி டைனிங் டேபிள்ல வச்சுக்க கூடாது. police யூனிஃபார்ம் எவ்வளவு நீட்டா இருக்கணுமோ, நாம சாப்பிடுற சாப்பாடு கூட அவ்வளவு சுத்தமா இருக்கணும்.
சும்மா இருங்க. சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா சோறு ஊட்டலன்னா நம்ம இவ்வளவு பெரியவங்களா இருக்க முடியுமா?
ஏய் சாந்தி, அந்த கையை அப்படியே வச்சுக்க வச்சுக்க, நான் ஊட்டி வர்றேன்.
வேண்டாங்க, யாராவது பாப்பாங்க.
பரவாயில்ல, சாப்பிடு.
வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க, ஐயோ வேண்டாம்.
ம் ம் பாத்தியா எப்படி மாறி போயிட்டான்னு? நம்ம ஸ்டேஷனுக்குள்ள புலி வந்தாலும் பூனையா மாறிடும்.
இது யார் திங்கிறது? கொசு வேற கடிக்குது. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு வராங்க. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி கொடுத்தீங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிடுவேன்.
சார், பூனை இல்ல புலிதான்.
போங்கடா. சாமி வந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு பயமா போச்சு. வயிறு பசிக்குது. சனிக்கிழமை நினைச்சுக்குவோம். కమలాకు చచూచుక కుంకుమతో నియతారుణి తాతుల నీలతనో కమలాయతలోచన లోకపతే విజయీ భవ వెంకట శైలపతే.
ஏய், நீ படம் கூட போடுவியா?
கோலம் போடுறவங்க படம் போட முடியாதா என்ன?
யார் கண்ணு? என் கண்ணு இல்லையே.
ஹீரோ கண்ணு இல்ல, வில்லன் கண்ணு.
வில்லன் கண்ணா?
ராத்திரி டிவி பார்த்தேன், அதுல வந்த வில்லன் கண்ணு.
ம், பின்ன கண்ணு மட்டும் போட்டிருக்கிய?
ம், கண்ணு மட்டும் தான் நினைவு இருக்கு.
ம்,
அந்த கண்ணு மட்டும் தான் நினைவு இருக்கு.
இதுக்கு தலை வாய் மூக்கெல்லாம் நான் செட்டப் செய்யவா?
எப்படி?
That is police. One minute. நகரு நகரு. ம், ஆ, இத பார். இந்த ஆல்பத்துல நம்ம நாட்டுல பிரபலமான கொள்ளக்காரங்க கொலகாரங்களோட கண்ணு மூக்கு வாயெல்லாம் இருக்கு. ஆ, இந்த பார்ட்ஸ் எல்லாம் இந்த கண்ணுக்கு மேட்ச் பண்றேன். உன் வில்லன் உருவம் வருதான்னு பார்க்கலாம். ம் ம்.
இவன் நம்ம நாட்டுல இருக்கிற பெரிய கொலைகாரன். நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, வெளிநாட்டுல கூட நிறைய கொலை செஞ்சிருக்கான். இவன் குறி வச்சானா அதுல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. அவ்வளவு பவர்ஃபுல் கிரிமினல். எங்க டிபார்ட்மெண்ட் எவ்வளவு முயற்சி பண்ணியோம் இது வரைக்கும் இவன் கிடைக்கவே இல்லை. இவன் பேர் ஜான். பாத்தியா, உன் சினிமா வில்லனும் எங்க வில்லனும் எப்படி மேட்ச் ஆயிட்டாங்க. ஏய் சாந்தி, இந்த திருடுங்க விஷயத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு வா, சாப்பிடலாம்.